Hi friends, welcome to Ravan Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குறில் நெடில் வேறுபாடு அப்படின்றத என்னன்னு பார்க்க போகிறோம். குறில் நெடில் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சாதான் அதோட வேறுபாடு, அதோட பொருள் அப்படின்னு அது வந்து நமக்கு தெரியும். இது வந்து சிக்ஸ்த்து புக்கில் தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. இதில் குறில் நெடில், குறில்னா என்ன நெடில்னா என்ன அப்படின்றத இந்த புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸ்கூல் புக்கை பொறுத்த வரைக்கும் இது மட்டும்தான் கண்டென்ட். இது வந்து அடுத்து ப்ளஸ் நம்ம ப்ரீ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து இது குறில் நெடில் வேறுபாடு தொடர்பான கொஷின்ஸ் பார்த்துட்டோம்னா இந்த டாபிக் கவ ஓவர் ஆகிடும். சரி வாங்க, தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையில் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை இருக்குன்னா அஞ்சு இருக்குது. மொத்தம் எத்தனை இருக்குது? இலக்கண வகைகள் ஐந்து இருக்குது. என்னென்ன இலக்கணம்? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. மொத்தம் எத்தனை இலக்கணம்? ஐந்து இலக்கணம் இருக்குது. ஆனால் நம்ம இதில் பார்க்க போகிறது எழுத்தை பார்க்க போகிறோம். எழுத்து இலக்கணத்தை பற்றி பார்க்க போகிறோம். எழுத்து அப்படின்றது என்னென்னா, எழுத்து நம்ம ஒரு எழுத்து எழுதுறோம்னா ஆ அப்படின்னு எழுதுறோம்ல, இதுதான் எழுத்து. ஒலி வடிவம், அந்த சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து. இந்த ஆ அப்படின்னு சொல்கிறத ஆன்னு சொல்லுவோம், அதை எழுதுகிறோம் பார்த்தீங்களா, ஆன்னு எழுதுறோம்ல, இதுதான் எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. எழுத்தில் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து, மெய்யெழுத்து, இப் இப்படி இருக்குது. உயிரெழுத்து, மெய்யெழுத்து அப்படின்னு ரெண்டு இருக்கும். அடுத்து உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து. ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரலாம். உயிரெழுத்துனா என்ன, மெய்யெழுத்துனா என்ன, ஆயுத எழுத்துனா என்ன, உயிர்மெய் எழுத்துனா என்ன. உயிரெழுத்துனா நமக்கு நார்மலாக தெரியும். அ, ஆ, இ, ஈ, உ, உ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இதுதான் இந்த பன்னிரெண்டு எழுத்துக்குள்ள என்ன உயிரெழுத்து. இது நமக்கு நார்மலாக தெரியும். என்ன சொல்லுவாங்க உயிரெழுத்தில்? உயிரெழுத்துக்கு முதன்மையானது எதுனா காற்று. இதுக்கு இப்போ வந்து கொஷின்ஸ் எப்படி இருக்குன்னா ஸ்டேட்மெண்ட்டாக கேட்குறாங்க. அப்போது டேரெக்டாக இப்போ வந்து குறிநெடில் வேறுபாடுன்னு கொடுத்து இப்போது எக்ஸாம்பிள் கல் கல் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு டேரெக்டாக இப்போ இதுக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க. குறில் கால் அப்படின்னு கேட்பாங்க. குறில் நெடில் இதுதான் வந்து இதுக்கான இது. குறில்னா என்ன? கல். நெடில்னா என்ன? கால். கல்லுனா என்ன, கால்னா என்ன, இதுக்கான அர்த்தத்தை தான் இது வரையும் கொஷின்ஸாக கேட்டிருந்தாங்க. ஆனால் இப்போது பேட்டர்ன் மாற்றிட்டாங்க. இப்போ கொஷின் நம்மளோட சிலபஸ் மாற்றிட்டாங்க. அதோட ப்ரீவியஸ் கொஷின்ஸை வந்து பேட்டர்னே மாற்றிட்டாங்க. இப்போ ஸ்டேட்மெண்ட்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கல் க ஆள் அப்படின்றதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்காம இது வந்து ஸ்டேட்மெண்ட்டாகவே கேட்கலாம். இப்போ உயிரெழுத்து அப்படின்றதுல உயிருக்கு முதன்மையானது என்ன அப்படின்றது டேரெக்டாக காற்றுன்னு கொடுக்காம உடல் அப்படின்றத மாற்றி இது கூற்று சரியா தவறா அப்படின்னு கேட்கலாம். உயிருக்கு முதன்மையானது இது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்து பிறகு தான். ஆ ஆ நீங்கள் வந்து சவுண்டு சொல்லி பாருங்கள்.
நீங்கள் பார்க்கும்போது காற்று, அந்த காற்று வந்து வெளியே வரும். ஆ அப்படின்ற போது காற்று வெளியே போதா, ஈ அப்படின்னு இந்த எழுத்துக்கள் வந்து பன்னிரெண்டும் வந்து பார்த்தோன்னா வாயை திறக்கிறதுனாலையோ, ஆ ஆ அப்படி வாயை திறக்கிறோமா, இ ஈ அப்படின்னு உ ஊன்றது வாயை குவிக்கிறோமா, அடுத்து ஐ அப்படின்றது குவித்தல், ஓ அப்படின்றது வாயை வந்து ஒவ்வொரு எழுத்தையும் நீங்கள் ஒலிச்சு பாருங்கள். ஒவ்வொன்றும் வந்து உதடு திறக்கிறது, உதடு விரிகிறது, உதடு வந்து குவிகிறது, இது டிஃப்ரென்ஸ் தெரியும். ஆலேருந்து அவ் வரைக்கும் இதுதான் உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்களில் இருக்க டிஃப்ரென்ஸை வச்சு குறில் நெடில் அப்படின்றத பிரிப்பாங்க. ஆ இ உ ஏ ஓ இதெல்லாம் வந்து ஒலிச்சு பாருங்களேன். ச அதோட சவுண்ட் எப்படின்னா குறுகி ஒலிக்கும். ஆ அப்படி டக்குன்னு முடிஞ்சிருச்சா, இ அப்படின்னு அதோட சவுண்ட் வந்து குறுகி ஒலிக்கிறதுல இது வந்து இந்த அஞ்சும் குறில் எழுத்துக்கள். ஆ இ உ அப்போது சவுண்ட் வந்து நீண்டு ஒலிக்குதுல, இது நெடில் எழுத்துக்கள். இதுதான் அஞ்சு உயிரெழுத்துக்களில் குறில் எழுத்து நெடில் எழுத்து கேட்கலாம். ஆ இ உ ஏ ஓ இது அஞ்சும் வந்து குறில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள் வந்து ஏழு இருக்கும். இதுவும் கேட்கலாம். எப்படி கேட்பாங்க? இது உயிரெழுத்துக்களில் குறி அந்த குறில் எழுத்துக்கள் ஏழு அப்படின்றது ஸ்டேட்மெண்ட் மாற்றி கேட்கலாம். நெடில் எழுத்துக்கள் ஐந்து, இது சரியா தவறா அப்படின்னு கேட்டால் தவறு. எது ஐந்து? குறி குறி குறில் வந்து ஐந்து தான் இருக்கும், நெடில் ஏழு இருக்கும். அது இங்கே கொடுத்துருப்பாங்க. குறுகி ஒலிக்கிறது குறில் எழுத்துக்கள், நீண்டு ஒலிக்கிறது நெடில் எழுத்துக்கள். இதே மாதிரி தான் மெய் எழுத்துக்களும். அதுக்கு முன்னாடி இதோட மாத்திரையை பார்த்துடலாம். குறில் எழுத்துக்கான மாத்திரை என்ன, நெடில் எழுத்துக்கான மாத்திரை அளவு என்ன? குறில் எழுத்து வந்து டக்குன்னு ஒரு சொடக்கு போடுற டைம் அவ்வளோதான், ஒரே ஒரு செகண்ட் ஆகுதான். கண் இமைக்கிறதோ இல்லைன்னா கை நொடிக்கிற அந்த ஒரு செகண்ட் எடுத்துக்கிறதுனால குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரையும் நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை ரெண்டு மாத்திரை எடுத்துக்கு தான். அடுத்து மெய் எழுத்துக்கள்னால் என்னன்னு பார்க்கலாம். மெய்ன்றது உடம்பு அப்படின்ற பொருள் வரும். மெய்யெழுத்துக்கள் என்ன? காங்காச்சாலேருந்து இன்ன வரையும் வரதான் மெய்யெழுத்துக்கள். இந்த மெய்யெழுத்துக்கள் எப்படி பிரிப்பாங்கன்னா மூணு விதமாக பிரிப்பாங்க. ஒன்று வல்லினம், மெல்லினம், இடையினம். இது ரொம்ப முக்கியமானது. வல்லினம்னா என்ன, மெல்லினம்னா என்னென்ன, இடையினம் என்னென்ன அப்படின்றது தெரிஞ்சதான் இந்த குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம் தெரியணும். அது தெரிஞ்சாதான் அந்த சந்திப்பிழையில் வந்து நம்ம எந்த தப்பும் பண்ண முடியும். ஏன்னா வன்தொடர் குற்றியலுகரத்தில் மட்டும்தான் சந்திப்பிழை அந்த அதாவது ஒற்று எழுத்து வரும். மற்றதில் வந்து ஒற்றெழுத்து அதாவது வல்லினம் மிகாது. அப்போது வல்லின எழுத்துக்கள்லாம் என்ன, மெல்லினம்னா என்ன, இடையினா என்ன, எந்தெந்த எழுத்துக்கள் அப்படின்றத நம்ம தெளிவாக இருக்கணும். அதாவது இக்கு, இச்சி, இட்டு, இத்து, இப்பு, இரு, இதுதான் வல்லின எழுத்துக்கள். கசட தபர ஞஞன நமன, எரள வழல. கசர தபரன்றது வல்லினம், மெல்லினம்னு மென்மையாக இருக்கும். ஞ நமன ஞ அப்படின்றது மென்மையாக இருக்கா? இடையில வர்றது எரள வழல அப்படின்றத ஞாபகம். மெய்யெழுத்துக்கோட இதோட மாத்திரை அளவுன்னா அரை மாத்திரை தான் இதோட அளவு. இக்குன்றது இக் அப்படின்னு டக்குன்னு முடிஞ்சிருதான், அது வந்து அரை மாத்திரை. அடுத்து உயிர்மெய்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். உயிர்மெய்ன்றது இப்போது நம்ம மெய் எழுத்துக்கள் பார்த்தோம்ல, மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்? பதினெட்டு மெய் எழுத்துக்கள் இருக்கா? இந்த ஒவ்வொன்றும் என்ன பண்ணுவாங்க, பன்னிரெண்டு பன்னிரெண்டு உயிரெழுத்தோட இப்போ கா இக்கு இருக்கா, இக்கு கூட்டல் ஆ கா அப்படின்னு வருமா? அதே மாதிரி இக்கு கூட்டல் ஆ அப்படின்ற மாதிரி இக்குன்ற ஒன்று இந்த பன்னிரெண்டு எழுத்துக்களோட இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் ஆ கா அப்படின்னு வருமா? அப்போது இக்குன்ற ஒரு எழுத்து பன்னிரெண்டு உயிரெழுத்தோடு சேரும்போது அப்போது அதனால் நமக்கு எத்தனை எழுத்து கிடைக்கும்? பன்னிரெண்டு எழுத்துக்கள் கிடைக்குமா? அப்போது பதினெட்டு, அதாவது இக்கிலிருந்து இன்ன வரையும் இருக்க பதினெட்டுக்கும் பன்னிரெண்டால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் கிடைக்கும். இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் உயிர்மெய் நெடில், உயிர்மெய் குடி குறில் அப்படின்னு ரெண்டு விதம் இருக்குது. உயிர்மெய் நெடில்னா என்ன? இக்கு கூட்டல், இப்போது உயிரெழுத்து வந்து ஆ, இது வந்து குறில் எழுத்தான், இக்கு கூட்டலா இது கா, இது என்ன சொல்லுவாங்க? உயிர்மெய் குறில். இக்கு கூட்டல் ஆ, இது என்ன சொல்லுவாங்க? கா அப்படின்னு வருதா? அப்போது உயிர் இந்த மெய்யெழுத்து உயிரெழுத்தோட குறில் எழுத்துல வந்து சேரும்போது இது ரெண்டும் ஒன்றிணையும் போது அதனால் வர்றது உயிர்மெய் குறில். அதுவே இந்த மெய்யெழுத்து உயிரெழுத்தோட நெடில் எழுத்தோட சேரும்போது கா அப்படின்னு கிடைக்கிறது உயிர்மெய் நெடில், உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். அடுத்து ஆயுத எழுத்து அப்படின்னா என்னன்னு பார்த்தலாம். ஆயுத எழுத்துன்றது நமக்கு தெரியும். ஆயுத எழுத்துனா என்ன? அக்கா, அவ்வளோதான். அக்கு இது வந்து அக்குன்றது ஒரு தனித்துவமான எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான மாத்திரை அளவுனா அரை மாத்திரை தான் இதுக்கான அளவு. இதோட இந்த குறில் நெடி வேறுபாடு இந்த முடிஞ்சிடும். இதோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்தா ஒரு நமக்கு குறில் நெடில் வேறுபாடு வந்து ஈஸி. கொஷின்ஸ் வந்து இப்போ எப்படி கேட்குறாங்கன்னா ஸ்டேட்மெண்ட்டாக கேட்குறாங்க. அதனால நம்ம அதுக்கேற்ற மாதிரி இப்போ வர எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அடுத்த வீடியோவில் நம்ம இதோட குறிநெடில் வேறுபாடோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்க்கலாம். Thank you. நம்ம குரூ நம்ம சேனலில் குரூப் ஃபோருக்கான டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கான கிளாஸஸ் ஒன் பை ஒன்னாக இதே மாதிரி சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு டாப்பிக்காக கொடுத்துட்டு அதோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் அனலைஸ் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். நவம்பர் இருபது ஸ்டார்ட் ஆக போகுது. நவம்பர் இருபது டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்குள்ளே முக்கியமாக தமிழ் வந்து ஓரளவுக்கு கவர் பண்ணிட்டு வந்துடுவேன். அந்த வீடியோ ப்ளஸ் மெட்டீரியல், இந்த மெட்டீரியல் பிடிஎஃப் கொஷின்ஸ் கொஷின்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா, டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணவங்களுக்கு தனியாக டெலகிராமில் லிங்க் கொடுத்துருவோம். அதில் இந்த மெட்டீரியல், அதுக்கப்புறம் இந்த வீடியோ, ஒவ்வொரு டெய்லி டெஸ்ட்டு, டெய்லி கொஷின்ஸ், இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அந்த டெலகிராம் குரூப்பில் நாங்கள் அப் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ப்ளஸ் டெய்லி டெஸ்ட்டும் நடக்கும். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன், அந்த வீடியோவை பாருங்கள். வேறு ஏதாச்சும் டவுட்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மெட்டீரியல் ப்ளஸ் கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக கிடச்சிரும். உங்களுக்கு ஒரு சிலர் புதுசாக படிக்கிறீங்கன்னா, இந்த மாதிரி புதுசாக படிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் தேவை, இந்த மாதிரி ஆன்லைன் கிளாஸ் தேவை அப்படின்றவங்களுக்கு இந்த மா இந்த பிடிஎஃப் இந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்காக கவர் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்சோட ஷெட்யூல் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். ஏதாச்சும் டவுட்னா எனக்கு வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன், அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் குறில் நெடில் வேறுபாடோட ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து அனலைஸ் பண்ணலாம். Thank you.